Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகளிடம் நீங்கள் எதிர்பார்க்கும் வாக்குறுதிகள் என்ன என்ற கேள்விக்கு chennai வாசிகள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் மனதில் பகுதியில் பார்க்கலாம்.
அரசியல் கட்சி ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் போராட்டம் பண்ணுறாங்க, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, டீச்சர்ஸ் போராட்டம் பண்ணுறாங்க. அவங்களுக்கான நிரந்தரமான வேலை கிடைக்கணும். தூய்மை பணியாளர்களுக்கு அதுக்கு இப்போ சமீபத்தில் வந்து பர்மனெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த திட்டத்தை உண்மையாக நடைமுறைப்படுத்தணும். இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பில் வந்து இந்த வேலை வாய்ப்பு தான் வேணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் அதிகமான வேலை வாய்ப்பு இருந்தும் இன்னும் அது வந்து போடாமல் இருக்காங்க, appointment பண்ணாமல் இருக்காங்க. அந்த appointment வந்து சீக்கிரமாக கூட சீக்கிரத்தில் வந்து அந்த வேலை வாய்ப்பை முழுமையாக அதை வந்து திருப்திப்படுத்துகிற மாதிரி வேலை வாய்ப்பு கொடுக்கணும் மாதிரி இருக்கணும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு படித்த இப்போ வேலை வாய்ப்பே இல்லை. படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலை செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. குடும்பத்தை காப்பாற்றினா போதும் அப்படிங்கிற ஒரு நிலமை தான் இப்போதைக்கு ஓடிட்டுருக்கு. இதெல்லாம் மாறணும். அது போக நிறைய வேலைலாம் நடக்குது. வயசான ஆட்கள் தான் இப்போ அதிகமாக வந்து ரொம்ப இதாகிறாங்க. அது கஞ்சா போதை மற்றும் சரக்கு எல்லாமே இது காரணம்தான். அதுக்குன்னு அடிப்படையே காரணமே அதுதான் மெயினு. அது இல்லாட்டாலுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீ வர தேர்தலில் வந்து அந்த மாதிரி யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடலாம். சும்மா சும்மா ஓட்டை போட்டு பணத்தை வாங்கிட்டு ஓட்டை போட்டு என்ன இருக்குது? ஒன்று ஒரு பிரயோஜனமும் இல்லை.
லஞ்ச லாவண்யம் இல்லாமல் நேர்மையான மக்களுக்கு சேவை செய்கின்ற அரசாக எந்த கட்சி வாக்குறுதி தருதோ அந்த கட்சிக்கு வாக்களிக்கணும்.
வாக்குறுதிகள் அப்படின்னா ஃப்ரீயாக எதுவும் வரக்கூடாது. ஃப்ரீயாக வரும்போது அது வந்து மக்கள் தலையில் கடனாக தான் வருது. இந்த கடனை திருப்பி திருப்பி இந்த அரசியல்வாதிகள் வந்து ஏற்றிட்டே இருக்கானுங்க. இது எப்போ போய் என்ன இதில் வந்து விடிய போகுதுன்னு தெரியல. ஸோ அதனால் ஃப்ரீ பீஸ் எவனும் கொடுக்கக்கூடாது, எந்த கட்சிக்காரனும் கொடுக்கக்கூடாது. பொதுநலம் அப்படின்ற கான்செப்டில் டெவலப்மெண்ட்டு மோடி கவர்மெண்ட்டு எந்த அளவுக்கு அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி புதுசு புதுசாக கொண்டு வராங்களோ, வேர்ல்டு லெவலில் எந்த லெவலில் வளர்ச்சியை கொடுக்குறாங்களோ அது மாதிரி கொடுத்துட்டு போயிடணும். ஓகே, சும்மா திருப்பி திருப்பி கடனை கொடுத்து 3000 ரூபாய் கடன் கொடுக்கறது, மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது, இது வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலை. 1000 ரூபாய் கொடுத்து டெவலப் பண்ணுறது அப்படின்றது.
நாங்கள் எந்த மாதிரினா எங்களுக்கு வந்துட்டு ஆட்டோவில் அந்த அளவுக்கு வருமானம் கிடையாது. எங்களுக்கு மீட்ரு போட்டு கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே போனாலும் ஆட்டோனாலே நாங்கள் 10 ரூபா அதிகமாக கேட்டால் பிரச்சனை வருது. அது எங்களுக்கு மீட்ருனா எங்களுக்கு பொருளாதாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எங்களுக்கு பொருளாதாரம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப எல்லாத்துக்குமே விலைவாசி அதிகமாக இருக்குது. எங்களால் எதையுமே வாங்க முடியல. எங்களுக்கு வருமானமும் பத்தலை. அதுக்கேற்ற மாதிரி விலைவாசியால் எங்களால் எதையுமே வாங்கி குடும்பம் நடத்த முடியல.
வாக்குறுதிகள் டாஸ்மார்க் முழுமையாக 3 நாளே போதும். முழுசாக தமிழ்நாடு முழுக்க டாஸ்மார்க் அமல்படுத்தினா போதும். டாஸ்மார்க் இல்லாமல் இருந்தாலே அது போதும். ஆமாம், மற்றதெல்லாம் ஆல்ரெடி எல்லாம் வர கட்சி, ஆண்ட கட்சி, ஆளுங்கட்சி செய்து தானே இருக்காங்க. அந்த திட்டங்கள்லாம் நல்ல திட்டங்கள்லாம் அது இதை மட்டும் தான் செய்ய வேண்டிய கடமையாக இருக்குது.
அது நிறைவேற்றக்கூடிய மாதிரி திட்டங்கள் கொடுக்கணும். ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், முன்னுரிமை கொடுக்கணும். மற்றபடி நிறையா வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. பட் அது வந்து மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வேலைகள் இருக்கணும்.
அது மாதிரியான
விலைவாசி நார்மலாக கூட்டிகிட்டு தான் இருக்குது. அது எல்லா ஆட்சி வந்தாலும் அது கூட்டிகிட்டு தான் இருக்குது. அதை நம்ம எந்த ஆட்சி வந்தாலும் அப்படி தான் இருக்கும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி வந்து மக்கள் நலன் அக்கறை சமூக இதோடு இருக்கணும்.
ஓகே சார்.
அதை மற்றபடி ஆமாம் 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 மற்றபடி மக்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கணும்.
ஓகே, அவங்க தான் vote பண்ணணும்.
முதல்ல வேலை வாய்ப்பு தான் அதிகமாக கொடுக்கணும். அரசாங்கத்தில் பல லட்சம் வேக்கண்ட் சும்மா கிடக்குது. படித்த பசங்கள்லாம் சும்மா வேலையெல்லாம் சுற்றி இருக்கிறானுங்க. இதனால் ரவுடிசம் பொறுக்கிசம் எல்லாமே வந்து போச்சு. அவனுக்கு வேலை கொடுத்தா அவன் குடும்பத்தை பார்த்துன்னு அவன் போவான். முதல்ல வேலை வாய்ப்பு தான் கொடுக்கணும். சும்மா கட்டியாக பொய் வாக்கெல்லாம் கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்துட்டு மக்களை ஏமாற்றலாம் கூடாது. இன்றைக்கி போடுற பிளாட்ஃபாரம் நாளைக்கு அழிஞ்சு போகுது. சரியான ஸ்கீமே கிடையாது. இந்த காவா பாருங்க, கெனாலு எப்போ அழகான காவா, படுகை ஓடின காவா சீரழிஞ்சு போச்சு. இதை சுத்தம் பண்ண முடியல. நாற்று அடிக்குது கூவம், அதை சுத்தம் பண்ண முடியல. எப்படிப்பட்ட நதியெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாகுதுங்க. சிம்பிளான வேலை, ஈஸியாக முடிக்கலாம். ஆனால் முடிக்க முடியல. அரசாங்கத்தில் வாக்குறுதி தராங்க, முடிக்க முடியல. இந்த குடிசை வாழ் மக்களுக்கு சரியான வாழ்வு இல்லை.
அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுத்தா ரொம்ப உபயோகம் உள்ளதாக இருக்கும். அது வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. விலைவாசியை முடிஞ்ச அளவு கட்டுப்படுத்தினா நல்லாயிருக்கும். வேறு ஒன்றும் அடிப்படை தேவைகளை எல்லாருக்கும் நிறைவேற்ற மாரி அனைத்து வசதிகளையும் செஞ்சு தரணும். இதுதான் எதிர்பார்க்குறோம்.